பாடல் முப்பத்தி ஐந்து. கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. இந்த பாடலினுடைய பொருளானது உமக்கு இலகுவாக விளங்கும் வகையில் உள்ளது. முதலாவது வரியை பாருங்க. கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா என்றால் கோயில் என்பது ஏது, குளங்கள் என்பது என்ன? இரண்டாவது வரி கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே என்றால் இந்த கோயில் என்பது ஏது, குளங்கள் என்பது என்ன என்பதனை அறிந்து கொள்ளாமல், அதன் அர்த்தத்தை அறிந்து கொள்ளாமல் கோயில்களுக்கும் குளங்களுக்கும் சென்று வழிபாடு செய்து வரும் எம் குல மக்களே. மூன்றாவது வரி கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே என்றால் கோயிலாகவும் குளமாகவும் எமது உடம்பிற்குள்ளே கோயிலாகவும் குளமாகவும் எமது மனமே அமைந்துள்ளது. இதுவே இந்த மூன்றாவது வரி. கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, கோயிலாகவும் குளமாகவும் எமது உடம்பிற்குள்ளே மனமே அமைந்துள்ளது. நான்காவது வரி ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. இவ்வாறு புறத்தில் வழிபடாமல் அம்மனதை அறிந்து கொண்டு, எமது மனதை அறிந்து கொண்டு அதனை ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அம்மனதை நிலைநிறுத்தி தியானம் செய்து வந்தால் எமது ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆன்மாவானது பிறப்பும் இறப்பும் அற்றது. இந்த பிறப்பு இறப்பு அற்ற எமது ஆன்மாவை அறிந்து கொள்ளுங்கள் என சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இந்த பாடலினுடைய பொருளை மட்டும் நான் கூறுகிறேன், செவிமடுங்கள். கோயில் என்பது என்ன, குளங்கள் ஆவது எது என்பதை அறியாமல் புறத்தில் அமைந்துள்ள கோயில்களையும் குளங்களிலும் தீர்த்தமாடி வணங்கி வரும் எம் குல மக்களே, நமது உடம்பினுள் கோயிலாகவும் குளமாகவும் மனமே அமைந்துள்ளது. அம்மனதை நிலைநிறுத்தி தியானித்தால் ஆன்மாவை அறிந்து கொள்ளலாம். அவ்வான்மா என்றும் நித்தியமாக உள்ளது என்பதையும் அது உட்பணம் ஆவதும் இல்லை, உட்பணம் என்றால் பிறப்பது இல்லை, உடம்பைப் போல் அழிவதும் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த பாடல் என்ன விடயத்தை உணர்த்துகிறது என்றால், எமது மனதிற்கே கோயிலாகவும் குளங்களாகவும் கோயிலும் குளமும் காட்சியளிக்கின்றது. ஆனால் இவ்வுலகில் உள்ள அனைத்து விடயங்களும் மாயையாகும். இந்த கோயில் என்பதும் ஒரு மாயை, குளம் என்பதும் ஒரு மாயை. உண்மையில் அந்த கோயில் இருக்கும் இடத்தில் கோயிலும் இல்லை, குளம் இருக்கும் இடத்தில் குளமும் இல்லை. எமது மனதிற்கே அவ்விடத்தில் கோயில் இருப்பதாகவும் குளம் இருக்கும் இடத்தில் குளம் இருப்பதாகவும் காட்சியளிக்கின்றது. ஆனால் உண்மையில் அவ்விடத்தில் இருப்பது இருளும் வெளியுமாகும்.
ஆகவே இந்த கோயிலும் குளமும் எமது மனதிற்குள்ளே, எமது உடம்பிற்குள்ளே மனமாகவே அமைந்துள்ளது. ஆகவே புறத்தில் உள்ள கோயில்களும் குளங்களுக்கும் சென்று வழிபாடு செய்வதனை நிறுத்திவிட்டு எமது மனதை ஒரு குருவாக எண்ணி அம்மனதை நிலை நிறுத்தி ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்து வந்தால் எமது பிறப்பு இறப்பு அற்ற எமது உடம்பிற்குள்ளே இருந்து எம் உடம்பை இயக்கி கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன், அதாவது எங்களுடைய ஆன்மா, அந்த ஆன்மாவை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த ஆன்மாவானது ஆவதுமில்லை அழிவதுமில்லை. அதுவே இந்த நான்காவது வரி, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. பிறப்பு இறப்பு அற்ற எமது ஆன்மாவை அறிந்து கொண்டு தெளிவு நிலையை அடைந்து கொள்ளுங்கள் என சிவவாக்கிய சித்தர் இந்த பாடலினூடாக உணர்த்துகிறார். நன்றி. இவ்வாறான அடுத்தடுத்த சிவவாக்கிய சித்தரின் பாடல்களின் அற்புதமான பொருளை தெரிந்து கொள்ள எமது ஆன்மீக கதைகள் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வீடியோக்கு புதிதாக வந்து இருக்கிறீர்கள் என்றால் இதற்கு முதல் பல வீடியோக்கள் போட்டிருக்கின்றோம், அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.